இப்போ copper எடுத்துக்கலாம். காப்பரை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் வீக் அப்படின்னு கூட நம்ம நல்லா பார்த்தோம். தேர்ஸ்டே நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ரீதர் சார் காப்பர்ல பண்ணிட்டே இருக்காரு. ஸோ போன வாரம் நம்ம சொன்ன support எல்லையை உடைச்சு கீழே இல்லையா, நானூறை உடைத்தால் இறங்கி கட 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 கடன்னு வந்தாச்சு. எட்டு பாயிண்ட் வரைக்கும் இறக்கம் அன்னைக்கே. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே மாதிரி இந்த பக்கம் பார்க்கும்போது இந்த நானூறு எல்லை உடைத்தால் வலிமையான ஏற்றம் வரும் அப்படின்றதும் நான் உங்களுக்கு ஸ்பாட் ரேட்ல கொடுத்துருந்தேன். நானூறு எல்லை உடைச்சாச்சு, அது மிகப்பெரிய ஏற்றத்துக்கு வந்தாச்சு. இப்ப நிலைமை என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நிலைமையை பார்க்கும் பொழுது அதனுடைய ஒரு ஏற்றம் அப்படின்றது முடிஞ்சு ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் சொல்றோம், அந்த மாதிரி இறங்கிட்டு இருக்கு. ரீட்ரேஸ்மெண்ட் எல்லைகள் இருக்கு. இங்க நான் இங்க இருந்து உங்களுக்கு அதனுடைய நெக்ஸ்ட் support லெவலுக்கு நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். இப்போ இந்த ஃபோர் not one அப்படின்றது support ஜோனா இருக்கிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகமா இருக்கு. இந்த கேப்பும் க்ளோஸ் ஆயிடும். அந்த ஃபோர் not one வரும்போது இந்த கேப்பும் க்ளோஸ் ஆயிடும். இந்த ஃபோர் not ஒன்ன்ற ஜோன் சப்போர்ட்டா இருக்கும்போது ஒரு support எடுத்து மேல போனா buy, அதை யூஸ் பண்ணி கூட இங்க நம்ம வாங்கி பார்க்கலாம். கீழே ரெண்டு பாயிண்ட் ஸ்டாப் loss போட்டு four nought one half four nought two வாங்குறதா இருந்தா கீழே ஸ்டாப் loss எங்க போடணும், த்ரீ நைன்டி எயிட் போடணும். ஓகேவா? இப்போ சப்போர்ட்டாக இங்க நான் ஃபோர் not ஒன்னு சொல்றேன். resistance பாயிண்டாக இப்போ இது வந்து இந்த ஏற்றத்தினுடைய ரிட்ரேஸ்மெண்டா கூட எடுத்துக்கலாம். அதுக்காக நான் ஃபெபனாச்சி லைனை கூட நான் போட்டு காட்டுறேன். ரிட்ரேஸ்மெண்ட் லைனா நம்ம எடுக்கலாம். இப்போ இவ்வளவு தூரம் அது ஏறினதுக்கான ஒரு இறக்கம் அப்படின்றது எங்க வரலாம் அப்படின்றத நம்ம ஸ்டடி பண்ணலாம். அதுக்காக நான் இப்போ எடுக்கிறது பிரைஸ் ரிட்ரேஸ்மெண்ட் லைன் அப்படின்னு ஒன்று எடுத்து உங்களுக்காக வரைஞ்சி காட்டுறேன். இந்த எண்டுல இருந்து இந்த எண்டு வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா support எங்க வருது, தேர்ட்டி எயிட் பாயிண்ட் டூ பர்சன்ட்ல தான் இப்போ இருக்கு. Four nought two point five okay, அது சப்போர்ட்டா இருக்கு. ரெசிஸ்டன்ஸா எதை எடுத்துக்கலாம், இந்த ஏரியா எடுத்துக்கலாம். Okay, four nought five, four nought five half. Okay, so இந்த ரெண்டு எல்லைகளை எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு அந்த ரெண்டு எல்லைகளை போட்டு காட்டுறேன். காப்பரை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு copper மினி தான் நான் சொல்றேன். support அப்படின்றது ஃபோர் not one இருக்கு. இங்க ரெசிஸ்டன்ஸ்ன்றத ஃபோர் not ஃபைவ்னு எடுத்துக்கலாம். ஸோ நாலு புள்ளி கேப் ஆயிரம் ரூபாய் ரிஸ்க் எடுக்க தயாரா இருக்கணும் அப்படின்றது. இருந்தாலும் ஃபோர் not ஒன்னுக்கு உட்காந்து எழுத அங்க கூட buy பண்ணலாம்னு பத்தி நான் சொல்லியிருந்தேன். இது காப்பருக்கு.